அமாவாசை சமயத்துல, அதுவும் இந்த அமாவாசைக்கு ஒரு 3லேருந்து 4 நாள் முன்னாடி, ஏகாதசியிலிருந்து அமாவாசைன்னு நீங்க கணக்கு எடுத்துக்கலாம்.
சரி.
ஸோ இந்த ஏகாதசியிலிருந்து அமாவாசை டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா இயல்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை விட, இயல்பாக இருக்கக்கூடிய நாட்களை விட அந்த அன்னைக்கு நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைனாலுமே நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக போய் ஏதாவது ஒரு பிரச்சனையை யோசிக்கும். இது இப்படி பண்ணியிருக்கலாம், அதை அப்படி பண்ணியிருக்கலாம், இது இப்படி பண்ணியிருக்கணும், இது இப்படி செய்வோம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா தாட்ஸ் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும்.
அந்த கன்ஃபியூஷன்லயே இருப்போம்.
நம்மளும் வந்து அந்த நெகட்டிவிட்டியோட நம்ம போய் நம்ம மனோரீதியாக நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம்.
புரியுது.
ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ஒரு வண்டி ஓட்டினா நார்மலாக வண்டி ஓட்டுறதை விட நீங்கள் அந்த சமயம் வேகமாக வண்டி ஓட்டுவீங்க. கோவத்தில் இருக்கும்போது இயல்பாகவே நம்ம ரொம்ப வேகமாக இருப்போம்.
வேகமா.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கவன சிதறலை உண்டாக்கும். இந்த அமாவாசை டைமில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும், கூட யாராவது இருந்தாலுமே. அந்த சமயத்தில் ஒரு லாங் டிராவல் போகிறது, இல்லை ஒரு முக்கியமான ஒரு வேலையாக போகிறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அந்த நாட்களில் நீங்கள் தவிர்த்துக்கணும்.